ஆனால் Malaysia மாரி ஒரு நல்ல மக்களை நான் உலகத்தில் எங்கேயும் பார்க்கறதில்ல. ஏன்னா ஒரு செல்ஃபி எடுக்கணும்னா கூட செல்ஃபி எடுத்துக்கிறாங்களா, அனுமதி பெற்றாங்க. ஒரு நாகரிகம்.
Malaysia சித்திவானில் நம்ம சிவநாதன் அவர்கள் மாப்பிள்ளை நம்ம ஐயப்பன் பூஜை வச்சுருந்தார். பதினெட்டு படி பூஜை வச்சுருந்தாரு. சரின்னு அதில் கலந்துக்கலான்னு வரும்போது இங்கே ஒரு அதிர் அதிர்ச்சி என்னன்னா, ஒரு சந்
இருக்கிறது என் பொண்ணு வந்து மெயின் லீட் ரோல் பண்ணிட்டு இருக்காங்க மொய் விருந்து. அதில் நான் ஒரு குட்டி கதாபாத்திரம் ஒன்று பண்ணிட்டு இருக்கேன். கும்கி டூவில் வந்து அவங்க வந்து சின்ன வயசு ஹீரோனியாக பண்ணுறாங்க. நான் முதல் முறையாக பிரபு சாலமன் சாரோட இயக்கத்தில் வில்லனா ஒரு அதாவது மாறுபட்ட கதாபாத்திரத்தை வந்து கொட்டாச்சி பார்ப்பீங்க. வணக்கம். என்னுடைய முதல் படம் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா பெண்ணின் மனதை தொட்டு அந்த வாய்ப்பினை எனக்கு ஏற்படுத்தி கொடுத்தது எங்கள் அண்ணன் விவேகானந்தா, சின்ன கலைவாணர். இப்போ அவர் அவரை சார்ந்து அவர் கூட நிறைய படங்கள் பண்ணியிருக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், பத்ரி, பகவதி, யூத் வசீகரான்னு சொல்லி போட்டு நிறைய விஜய் சாரனோட ட்ராவல் பண்ணியிருக்கிறேன். எனக்கு வந்து என்னதான் நான் வந்து எந்தெந்த படங்கள் எல்லாம் நடிச்சிருந்தாலுமே எனக்கு வந்து இன்னைக்கு வரைக்குமே என்னை அடையாளம் ஐடென்டிஃபை பண்ணுறாங்க அப்படின்னா அது முதல் படமான பெண்ணின் மனதை தொட்டு எங்கள் அண்ணன் கொடுத்த அந்த வாய்ப்பு மட்டும்தான். இன்னைக்கு என்னோட மகளும் வந்து நிறையா படங்கள் பயணிச்சுட்டு இருக்காங்க. இப்போ இருக்கிற டூ கே கிட்ஸுக்கெல்லாம் வந்து திடீர்னு கொட்டாச்சியை பார்த்தோன்னே எங்கேயோ பார்த்துருக்கோம். சில பேரெல்லாம் சொல்றாங்க, Malaysia லே சொல்றாங்க, அவர் யாரு தெரியுமா, மானஸ்வியோட அப்பா அப்படின்றாங்க. நானும் ஒரு நடிகை தான், நான் கஷ்டப்பட்டு வந்திருக்கேன் தான் அப்படிங்கிற மாதிரி நானும் பெருமிதமா பார்ப்பேன் உண்டு. கூப்பிட்டு அவங்களை கூப்பிட்டு வாழுக்க டைமை நானே போட்டோ எடுத்துட்டு, ஏங்க என் படம் பார்த்தது வந்து வருது பார்த்து அப்படி அப்படி ஆமாண்ணே இவளை பார்த்துருக்கேனே, விஜய் டிவியில் பார்த்தேனே, அதில் பார்த்தேனே, இதில் பார்த்தேனே, அடுத்த கட்டத்துக்கு ஓடுவாங்க. அதெல்லாம் நம்ம அவங்களோட ஜாலியாக பேசிக்கலாம். ஆனால் உண்மையிலுமேங்க Malaysia மக்களை, தமிழ் மக்களை அவங்கள பொறுத்த வரைக்கும் அன்பை கொடுக்கறதில் வந்து அவங்களுக்கு மிஞ்சியவர் எவரும் இல்லைன்றது மாதிரி அடாடா அவ்வளவு ஒரு இப்போ ஒரு ஒரு ஊருக்கு போவோம், கோயம்புத்தூர் போவோம், மதுரை போவோம், திருச்சி போவோம், திருநெல்வேலி போவோம். இந்த காலகட்டத்துல அங்கே இருக்கிற ஊர் மக்கள் அடிக்கொருக்க நடிகர்ல பார்க்கறதுனால என்னவோ அவங்க எல்லாமே அவங்க ஒன்னா இருக்கிற மாதிரியே அவரு தாண்டா நம்ம ஆளு தாண்டா அப்படின்ட்டு போயிடுவாங்க. அதெல்லாம் தாண்டி இங்கேயும் எவ்வளவோ பேர் வருவாங்க போவாங்க. அவங்க கரெக்டா ஒரு பல்ஸ் வச்சிருக்கிறாங்க, இவங்க இவ்வளோ, இவங்க இப்படி, இப்படி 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 இப்படின்ட்டுலாம். அதனால எங்களை மாதிரி நடிகர்கள் எல்லாம் பார்த்தோன்னே அப்படியே வாரி அன்பை தெளிக்கிறார்கள். அதெல்லாம் வந்து எங்களுக்கு பெரிய மகிழ்ச்சியா இருக்குது. இப்போ அடுத்த கட்டம் நான் பண்ணிட்டு இருக்கிறது, என் பொண்ணு வந்து மெயின் லீட் ரோல் பண்ணிட்டு இருக்காங்க மொய் விருந்து. அதில் நான் ஒரு குட்டி கதாபாத்திரம் ஒன்று பண்ணிட்டு இருக்கேன். கும்கி டூவில் வந்து அவங்க வந்து சின்ன வயசு ஹீரோனியாக பண்ணுறாங்க. நான் முதல் முறையாக பிரபு சாலமன் சாரோட இயக்கத்தில் வில்லனா ஒரு அதாவது மாறுபட்ட கதாபாத்திரத்தை வந்து கொட்டாச்சி பார்ப்பீங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அடுத்த கட்டத்துக்கு என்னை இழுத்து கொண்டு போகும் இயக்குனர் பிரபுசாலம் சார் தான். இப்போ வர படங்கள் எல்லாமே எனக்கு அப்படித்தான் இருக்கு. முன்னெல்லாம் வந்து ஒரு கேட்டகரி இருந்தது. இப்போ சார்லி அண்ணா சின்ன இதெல்லாம் பார்த்தோம்னா ஒரு கட்டத்தில் வந்து ஃப்ரெண்ட்ஸ் கேரக்டர்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு மாறுபட்ட நல்ல கதாபாத்திரங்கள் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுவும் மாதிரி இப்போ என்னையும் அந்த அளவுக்கு அடுத்த கட்டத்துக்கு யோசிக்கிறாங்க. அந்த மாதிரி கதாபாத்திரங்கள் எனக்கு அமையுது. அதையும் நான் திருப்பதி பண்ணி நடிச்சிருக்கிறதுக்கு எனக்கு நல்ல வாய்ப்பு யோசிச்சேன். இப்போ ஒரு ஒரு இரநூறு படங்களுக்கு மேலே நடிச்சிருக்கேன். இப்போ ஒரு பத்து பாஞ்சு படங்கள் நடிச்சுக்கிட்டு இருக்கேன். வர படங்களுக்கு சப்போர்ட் பண்ணி ஆதரவு கொடுங்க. நன்றி.
வணக்கம், நடிகர் கிளி ராமச்சந்திரன் பேசுகிறேன். ஸ்ரீ தர்ம சாஸ்தா ஐயப்பா படிபூச்சை பதினெட்ட பதினெட்டாம் படிபூச்சை எங்கன்னா Malaysia வில் சித்தியவன் என்கின்ற ஊரில் அழகாக நடந்துக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் யார் பண்ணுறாருன்னா சிவநாதன், சிவனோட அருள் பெற்றவர். அது மட்டும் இல்லை, அவர் சிவன் மேலே நல்ல குணம் உள்ளவர். அந்த குடும்பத்தில் எல்லாம் அழகான பிள்ளைங்கள், அழகான மனைவிகள். ஏன் இதை சொல்கிறேன்னா, அவர் தான் எங்களை வர வச்சிருக்காரு. நாங்கள் நேரம் வரல இல்லை, எங்கள் நடிகர்னு வச்சு கூப்பிட்டு நான் விவேக்கு, வடிவேலு, கவுண்டமணி, தனுஷ் கூட எல்லா கூட நடிச்சிருக்கேன். ஆனால் Malaysia மாரி ஒரு நல்ல மக்களை நான் உலகத்தில் எங்கேயும் பார்க்கறது இல்லை. ஏன்னா ஒரு செல்ஃபி எடுக்குன்னா கூட செல்ஃபி எடுத்துக்கிறாங்களா, அனுமதி பெற்றாங்க. ஒரு நாகரிகம், தமிழ் கலாச்சாரம் எவ்வளோ அற்புதமா. ஏன்னா அங்கே கோயிலில் ஏற்கனவே ஒரு பினாங்கு கோயிலில் பூஜை போன வாட்டி வந்திருந்தேன். அந்த கோயில் என்னென்னா தமிழில் தான் பேசணும், தமிழில் தான் படிக்கணும், தமிழ் ஸ்கூலில் சேர்க்கணும்னு ஒரு ரூல்ஸே வச்சுருக்காங்க. எப்படியா போட நம்ம தமிழை வளர்க்குறாங்க. ஏன்னா கடாரம் கொண்டான வென்றார் நம்ம ராஜராஜ சோழன், அங்கே அந்த வம்சம் நம்ம. ஏன்னா வாரி வழங்கின வள்ளல்ல பிறந்த வம்சம் நம்மெல்லாம். தமிழன் வார்த்தவங்களை வாழ வச்சவன் தான் தமிழன். எங்கே போனாலும் தமிழன் கொடி பறக்கணும், அன்பு நிலைக்கணும், தர்மம் தலை காக்கும். அதுதான் நம்ம முன்னோர்கள் செஞ்ச புண்ணியம். அந்த புண்ணியத்தை சிவநாதன் சார் பண்ணிட்டு இருக்காரு. என்னன்னா இரநூத்தி ஐம்பது பிள்ளைங்கள், ஏழை பிள்ளைங்கள், கஷ்டப்படுற பிள்ளைங்கள், அப்பா அம்மா இல்லாத பிள்ளைங்களுக்கு. ஏன்னா தீபாவளிக்கு ட்ரெஸ் எடுக்கிறது எவ்வளோ கஷ்டப்படுவோம் நமக்கு தெரியும். அப்பா அம்மா இல்லாத பிள்ளைங்களாம் நீங்கள் கவலைப்படாதீங்க, நாங்கள் ஐயப்ப பூஜை முடித்து நாங்கள் தர்மம் பண்ணுறோம், உங்களை எப்போதும் நாங்கள் கூட இருப்போம்னு இரநூத்தி ஐம்பது பிள்ளைங்களுக்கு ட்ரெஸ்ஸு எல்லாம் துணிமணி எல்லாம் இலவசமாக கொடுக்குறாங்க. இது எவ்வளோ பெரிய புண்ணியம் தெரியுமா? தான் பிள்ளைக்கு எடுக்கிறதே பெரும்பாடாக இருக்கும் நம்ம ஊர்லலாம். ஆனால் தான் பிள்ளைக்கு மட்டும் இல்லாமல் ஊரார் பிள்ளைக்கும் ஊட்டி வளர்க்குற மாதிரி எல்லாருக்கும் கொடுத்து நல்ல தர்மம் செய்கிறாரே, தர்மம் தான் தலை கேட்கும். இது வந்து நம்ம முன்னோருக்கு ராஜராஜ சோழன்லேருந்து மன்னர் ஆட்சியிலேருந்து செஞ்சுட்டு இருக்காங்க. இது நீ இன்னும் மீண்டும் மீண்டும் இந்த சித்தியமானில் மீண்டும் மீண்டும் இந்த இந்த தர்மம் நிலைக்கணும், அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும், ஊர் நல்லா இருக்கணும், மக்கள் நல்லா இருக்கணும், எல்லாம் செழிப்பாக இருக்கணும். என்னத்தை கொண்டு வந்தோம், என்னத்தை கொண்டு போனோம், ஒன்றும் இல்லை, இருக்கிறது அன்பு மட்டும்தான். இந்த அன்பை நல்லா போதிச்சிங்கன்னா இறைவன் உன் வீட்டு வாசலில் உட்காந்து சேவை செய்வான்.
அன்பை போதிச்சுன்னா இறைவன் நம்ம எந்த ரூபத்திலே உதவி செய்வான். எண்ணமும் செயலும் நல்லா இருந்தா உன் வாழ்க்கை சூப்பராக பிரகாசமாக இருக்கணுங்க காரணம் ஒரே காரணம் சிவநாதன் அண்ணனுடைய தர்மம் தான்.
நான் நடிகர் பாலசுப்ரமணியன் பேசுகிறேன். கொட்டாச்சி, கிளி ராமச்சந்திரன் மூணு பேரும் நாங்கள் சென்னையிலேருந்து இன்றைக்கி காலையில் தான் வந்தோம். ரொம்ப பிரமாதமாக இருக்குது, நல்ல வரவேற்பு இருந்தது. ஏர்போர்ட்டில் கூட அந்த தொல்லை இல்லை, நல்லா இருந்தது. இங்கே வாழ்கிற மக்கள்லாம் ரொம்ப சந்தோஷமாக வாழ்கிறாங்க. ஒரு ஹாரன் சவுண்டு கிடையாது, அவ்வளோ அழகான ஒரு பிரமாதமாக இருக்குது. நாங்கள் கூட இங்கே இருந்துடலான்னு பார்க்குறோம், பட்டு எங்களுக்கு பதிலாக நடிக்கிறதுக்கு யார் இருக்கா? அதனால நிறைய நடிக்க வேண்டியிருக்கு. நான் வந்து சின்னத்திரை தொடர்களில் விஜய் டிவியில் பண்ணுறேன், சன் டிவியில் பண்ணுறேன், ஜீ தமிழில் பண்ணுறேன், தொடர்கள் நடிச்சிட்ருக்கேன். இப்போது இங்கே Malaysia சித்திவானில் நம்ம சிவநாதன் அவர்கள் மாப்பிள்ளை நம்ம ஐயப்பன் பூஜை வச்சுருந்தார். பதினெட்டு படி பூஜை வச்சுருந்தாரு. சரின்னு அதில் கலந்துக்கலான்னு வரும்போது இங்கே ஒரு அதிர் அதிர்ச்சி என்னன்னா, ஒரு சந்தோஷமான அதிர்ச்சி. ஒரு இரநூத்தி எண்பது குழந்தைகளுக்கு வந்து அதாவது இந்த தீபாவளியை முன்னிட்டு இலவசமாக துணிமணிகள் வழங்குறாரு. அது எவ்வளோ பெரிய பெரிய தானம் அது. அதனால் இல்லாத குழந்தைகளுக்கு வழங்குறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. சிவநாதன் நீடூடி வாழ வேண்டும் என்று நான் வாழ்த்துகிறேன்.
வணக்கம், என் பேர் சிவநாதன், என் மனைவி பேர் கமலா. நாங்கள் ஸ்ரீ தர்ம சாஸ்தா ஐயப்பா படி பூஜை செஞ்சு இரநூத்தி எண்பது ஏழை எளிய குழந்தைகளுக்கு, வறுமை கோட்டிற்கு கீழே உள்ளவங்களுக்கு, தந்தை இல்லாத குழந்தை, தாய் இல்லாத குழந்தை, அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு இலவசமாக அன்னதானம் பண்ணுறோம். நான் ஒரு நூற்றி ஐம்பது குழந்தைகளுக்கு அன்னதானம் இலவசமாக துணி கொடுக்குறேன், அன்னதானம் போடுறேன். இன்னொரு ஒரு நண்பர், இன்னொரு தெய்வம், அவர் பேரு கூட சொல்ல வேணாட்டாரு. அவர் நல்லா இருக்கணும், அவர் குடும்பம் நல்லா இருக்கணும். அவர் ஒரு நூறு பிள்ளைங்களுக்கு கொடுத்து எனக்கு என் கை என் கை கரம் சேர்த்து என்னை இது இந்த சப்போர்ட் பண்ணி அவர் நல்லா இருக்கணும். இந்த என்ன இந்த மாதிரி என்னை பார்த்து நாளைக்கு நாளை அடுத்த சங்கதி இதை இப்போ பயணத்தை தொடரணும்னு நான் ஆசைப்படுறேன். போன வருஷம் வெற்றிகரமாக செஞ்சேன். இது ரெண்டாவது வருஷம். எல்லாரும் ஆதரவும் என் மனைவி ஆதரவு ஆதரவோடு சேர்த்து இது ரெண்டாவது வருஷம் சிறப்பாக செய்கிறேன். இந்த படி பூஜை எதுக்காக செய்கிறேன்னா, இந்த படி பூஜை செஞ்சு இந்த பிள்ளைங்க குடும்பம் நல்லா இருக்கணும், அந்த பிள்ளைங்க மேலும் மேலும் படித்து நோய் நொடியின்றி செல்வ செழிப்போட வாழ்றதுக்காக இந்த படி பூஜை செஞ்சு அந்த பிள்ளைங்களுக்கு அந்த